கேமோட ரூல்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அங்க நடுவுல உட்காந்துருக்கிறவங்க இந்த போனை இப்படி வச்சுக்கணும். ஸோ இந்த மூவி யார் இங்க நிக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ இதை நீங்க இப்படி வச்சிருந்தீங்கன்னா நான் அதை படிச்சுட்டு நான் உங்களுக்கு ஃபுல்லா ஆக்ஷன்ல எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இது இங்கிலீஷ், இது தமிழ், அப்புறம் வந்து இது பொண்ணு, இது பையன். இந்த ரூல்ஸ் எல்லாம் உங்களுக்கே தெரியும். நான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இப்படி வச்சுக்கோங்க, இந்த படத்துல ஆரம்பிப்போம். ஓகே, ரூல்ஸ் கிளியரா?
ரெண்டு வார்த்தை.
ரெண்டு வார்த்தை.
ரெண்டாவது காதல்.
ரெண்டாவது வார்த்தை. காத்து.
முதல் வார்த்தை. 100% காதல்.
ஏய்,
அதெல்லாம் அப்படிதான்.
நாலு வார்த்தை.
ரெண்டாவது வார்த்தையும் கடைசி வார்த்தையும் ஒரே வார்த்தை.
செகண்ட் வார்த்தையும் லாஸ்ட் வார்த்தையும் ஒரே வார்த்தை.
நான், நீ, நீ, நீ. ஓகே. முதல் வார்த்தை.
முதல்.
முதல். நீ.
நீ.
முதலும் நீ, முடிவும் நீ.
முதல்.
எஸ்.
பாத்தியா, பையன் முடிச்சிட்டான். மூணு வார்த்தை.
மூணு வார்த்தை.
மூணாவது வார்த்தை. கண்ணு.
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 தேங்காய்.
குறி.
மார்க். கல்ல தூக்கி போடுறது, கண்ணுல குறி பாக்குறது, கல்லு குறி
தூக்கி போடுறது.
கல்லு.
தூக்கி போடுறதா?
பார்த்து அடிக்கிறது, கல்கள்.
கண்ணுல கல்லு. கற்கண்டு.
ஓ, ரெண்டாவது வார்த்தையா?
மூணாவது வார்த்தை.
கல்லு கண்ணு.
கண்கள்.
கண்களா? அதானே நாலாவது வார்த்தை.
ஆயிரம் கண்கள்.
முதல் வார்த்தை.
முதல் வார்த்தை.
கன்னத்தில் முத்தமிட்டால் பயம்,
பயம்.
குளிர்தா?
குளிருது,
இருட்டு ஆயிரம் கண்கள்.
வெளிச்சம், வெயில்,
இருட்டா?
மழை. ராத்திரி.
இரவா?
இரவா?
இரவுக்கு ஆயிரம் கண்கள். எப்படி?
நாலு வார்த்தை.
நாலு வார்த்தை.
நாலு வார்த்தை.
முதல் வார்த்தை.
முதல் வார்த்தை.
முதல் வார்த்தை.
முதல்
நாலாவது வார்த்தை.
நாலாவது வார்த்தை.
நாலாவது வார்த்தை.
குத்து.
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 ஆ, குத்து.
அத அப்படியே வச்சுக்கணும். பூச்சாண்டி.
பயம்.
பயம்.
ஆச்சரியம்.
சர்ப்ரைஸ். லைட்டு.
இருட்டு.
இருட்டு.
ஆ,
இருட்டறையில் முரட்டு குத்து.
மூணு வார்த்தை.
மூணு வார்த்தை.
நீதான்,
நான்
நான்,
நான்,
நான்
நீ,
நான் நல்லவன் அல்ல,
கடவுள்.
கடவுள்.
நான் கடவுள், நான் கடவுள்,
நான் கடவுள் இல்லை.
நான் கடவுள்.
நான் கடவுள் ஆனேன்,
நான் கடவுள் இல்லை.
நான் கடவுள் இல்லையா?
அது
நான்
நான் கடவுள்
இல்லையா?
கடவுள் அல்ல.
இல்லை தானே? நான் கடவுள் இல்லை
நான் கடவுள் இல்லை. இல்ல அதானே.
நான் கடவுள் இல்லையா? அதானே.
அதானே?
சரி, வாய் திறந்து சொல்லுடா கரெக்டா லூசு.
முடிஞ்சிருச்சு. கரெக்டா சொல்லிட்டோம். வாய் திறந்து பேசலாம்டா லூசு.
ஆமா.
அதெல்லாம் ரூல்ஸ்ல சொல்லவே இல்லையே.
ஐயோ,
அடுத்த படம் போ. ஒரு வார்த்தை.
கண்ணு தெரில, கண்ணு பெருசாகுது.
பாக்குறது பா பா ஃபர்ஸ்ட் லெட்டர் பா. ஆ.
கண்கள். ஏம்மா, இந்த பரதநாட்டிய லாங்குவேஜ்லாம் எங்களுக்கு தெரியாதுமா.
முன்னாடி போகுது, பின்னாடியும் போகுது.
நார்மலா சொல்லு. நீ இப்படி இப்படிலாம் ஆடினா என்ன தெரியும் எங்களுக்கு?
சட்டை பறக்கிறது, சட்டை பறக்குது.
Dress பறக்குது, சட்டை பறக்குது.
காக்கா. ஆமாவா இல்லையா?
என்னம்மா நின்ன இடத்துல இருந்தே டான்ஸ் ஆடிட்டு இருக்க?
இல்லனா இல்ல.
ஹேய்,
பரதநாட்டியம்
என்ன அது இப்படி?
குழப்பிருச்சு எனக்கு.
தலைவலி, பல்லுவலியா?
என்ன
பக்கா அடிக்க கூட தெரியல. வாங்க.
நீத்து ஃப்ரீயா? கனிமா சாங்கு ரீல்ஸ் பண்ணுவோமா?
சிப்ப. பாத்தியா எனக்கு எவ்வளோ ஃபேன்ஸ்ன்னு?
ஆ? உனக்கு ஒரு ஓட்டு, எனக்கு 2 ஓட்டு.
ம்.
பூஜா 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 ஃபன் ஃப்ரைடேல ரீல்ஸ் பண்ணலாமா? கனிமா ஸ்டெப்பு.
போடா.
சட்.
ஏ இரு, கீர்த்தி ஃப்ரீயா தான் இருப்பா, அவ கூட போய் ரீல்ஸ் பண்ணு.
ஆ ஓகே, ரீல்ஸ் பண்ணலாமா?
ரீல்ஸா? நீ தூர்ப்பால, அவளை போய் கேளு.
அவ வரலன்னு சொல்லாம சொல்லிட்டு போயிட்டா.
ஆ, எப்படி வருவா? அவளுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சே.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமா, இந்த ராஜேஷ் இருக்கான்ல, அவன் தான் புருஷன்.
ராஜேஷா? இந்த பூஜாவும் கீர்த்தியும் ஒரே காலேஜில் படிச்சாங்களாமா. இதுல ராஜேஷ் பூஜாவை லவ் பண்ணான். இது கீர்த்திக்கு பிடிக்காம அவங்க ரெண்டு பேரையும் பேச விடாம பிரிச்சு கீர்த்தி ராஜேஷை உசார் பண்ணிட்டு போயிட்டா. இதுல பூஜாவும் கீர்த்தியும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாமா. இந்த ராஜேஷ் பையன் இவங்க ரெண்டு பேரையும் கைட்டி விட்டு கிளாஸ்ல யாருன்னே தெரியாத ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டானாமா. இதுல பியூட்டி என்னன்னா, பூஜா கொடுத்த கவிதையை வச்சு தான் நீத்து ராஜேஷ் கிட்ட கொடுத்து ராஜேஷவே கரெக்ட் பண்ணாலாம். அதுக்கப்புறம் கீர்த்தி பூஜா ஒரே ஆஃபீஸ் வந்தாங்க. அப்புறம் இந்த ராஜேஷும் அதே ஆஃபீஸ் வந்தான். ராஜேஷ் நீத்துவை கல்யாணம் பண்ணது இல்லாம அதே ஆஃபீஸ்ல வேலை வாங்கி கொடுத்துட்டான். இதுல பல்பு வாங்கினது அவங்க மட்டும் இல்ல, நானும் தான்.